ஜூலை ஃபோர்த்து லண்டனில் எலெக்ஷன் டே. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் ஓட்டிங் இன் லண்டன். நம்ம ஊரில் பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் நடக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன் நடக்குது. இப்போ டைம் வந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் வந்து போலிங் ஸ்டேஷன்ஸ் வந்து ஓப்பனில் இருக்கும். இங்கே நம்ம ஊர் மாதிரி வந்து காலேஜு ஆஃபீஸ் எல்லாம் லீவ்லாம் வந்து விட மாட்டாங்க. போலிங் பூத்தை சுற்றி எந்த ஒரு கட்சி மெம்பர்ஸும் இல்லை, போலீஸும் இல்லை, ரொம்பவே அமைதியாக இருக்குது. நம்ம ஊரில் போலிங் பூத்னாலே செம்ம ரணகலமாக இருக்கும். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு ஓட் வந்து போட்டுட்டு வரலாம். ஓட்டிங் பூத்துக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் நம்மளோட ஃபோட்டோ ஐடி கார்டு வந்து ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போகணும். இதில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். உள்ளே போனதும் நம்மளோட ஐடி கார்டை பார்த்துட்டு நம்மளை வந்து நம்மளோட நேம் அண்ட் அட்ரஸை வந்து சொல்ல சொல்லுவாங்க. அதை பார்த்து அங்கே மார்க் பண்ணிட்டோன்னே ஒரு பேப்பர் வந்து நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. இந்த பேப்பர் தான் பேலட் பேப்பர். நம்ம ஊரில் பழைய காலத்தில் இப்படி தான் வந்து இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாக மெஷினாக மாறிடுச்சு. பட் இங்கே இன்னமும் வந்து இதே மெத்தட் தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. இது வாங்கிட்டு போயிட்டு அங்கே இருக்க டேபிள் கிட்ட வந்து போயிட்டு நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம வந்து ஓட் வந்து போட்டுடணும். ஓட் போடுற ப்ரொசீஜர் எல்லாமே அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக் பண்ணியிருப்பாங்க. ஜஸ்ட்டு வந்து நம்மளுக்கு எந்த கட்சி பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு வந்து ஓட் போடுறதுக்கு ஒரு கிராஸ் மட்டும் வந்து போட்டால் போதும். பென்சில் தான் வந்து கிராஸ் போடுறதுக்கு வந்து வச்சுருப்பாங்க. நம்ம ஓட்டை கேஸ்ட் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற ஒரு பாக்ஸில் வந்து அந்த பேப்பரை வந்து போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடணும். ஓட்டு போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் பென் ஆர் பென்சிலும் வந்து கொண்டு போகலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பென்சில் தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா பென்னில் வந்து மார்க் பண்ணும்போது அந்த அச்சு வந்து பார்த்திங்கன்னா மடித்து போடும்போது வேறு ஏதாவது சின்னத்தில் வந்து விழுந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஈவினிங் போயிட்டு ஓட்டு போட்டுட்டு வந்தோம். அடுத்த நாள் காலையில் நாங்கள் எந்திரிக்கிறதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் ஓட்டு போட்டதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து இங்கே வந்து நாங்கள் பிஆர் வாங்கிட்டோம் அப்படின்னு வந்து நினச்சிருப்பீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. இங்கே வந்து விசிட்டர் விசாவில் வரவங்கள தவிர்த்து இங்கே தங்குறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து ஓட்டு வந்து கேஸ்ட் பண்ணலாம். ஓட்டு போட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட வந்துட்டோம். இந்த குட்டியான இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.